أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
மகாராஷ்டிராவில் கடும் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டுள்ளது, இதற்கு காரணம் என்ன, இது உணர்த்தும் பாடம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. மற்ற மாநிலங்களை விட தற்பொழுது மகாராஷ்டிராவில் தண்ணீர் பஞ்சம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. தண்ணீர் குடிக்காததுனால பல பேர் பல்வேறு விதமான உடல் உபாதைகளுக்கு ஆளாகி இருக்கிறாங்க. சில மரணங்கள் கூட நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று மகாராஷ்டிராவிலிருந்து வருகிற தகவல்கள் சொல்லுகின்றன. உண்மையிலே வருந்தத்தகுந்த ஒரு நிகழ்வு அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக சமீபத்தில் மகாராஷ்டிராவிலிருந்து ஒரு 40 மாணவர்கள் மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு கடிதம் கூட எழுதியிருக்கிறாங்க. அந்த கடிதமும் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன கடிதம்னு கேட்டால், அவர்கள் தங்களை தற்கொலை செய்து கொள்வதற்கு அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுக்கான காரணமும் இதுதான். அந்த வறட்சியின் பின்னணியில் என்ன பண்ணுறது, நாங்கள் இங்கே வாழ முடியலை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, பயன்படுத்த தண்ணி இல்லை, எவ்வளோ நாளைக்கு தான் நாங்கள் இப்படி இருக்கிறது, இப்படியே ஒவ்வொரு நாளும் தண்ணீர் இல்லாமல் செத்து செத்து பிழைப்பதை விட நாங்கள் ஒரே அடியாக செத்து போயிடுறோம், அதுக்கு நீங்கள் அரசாங்கம் அனுமதி கொடுக்கணும். ஏன்னா சட்டத்தில் தற்கொலைக்கு அனுமதி கிடையாது. ரெண்டாவது, இந்த மாதிரியான ஒரு கடிதத்தின் வழியாக நாட்டு மக்களுடைய கவனத்தை, அரசாங்கத்துடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கூட அவங்க இந்த மாதிரி ஒரு கடிதத்தை எழுதியிருக்கலாம். அதுவும் ஒரு பெரிய பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. அப்போ இந்த வறட்சி என்ன சொல்லுது, இது எதனால் அப்படிங்கிறாங்க. வறட்சிக்கு பல காரணங்கள் இருக்கிறது. முதல்ல வறட்சி இல்லாத பகுதியில் இருக்கிறவங்களும் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும். இன்றைக்கு நமக்கு தண்ணீர் நல்ல முறையில் கிடைக்கிறது, மழை பொழிகிறது, நாம் இருக்கிற பகுதியில் போர் போட்டால் தண்ணீர் எடுத்துக்கொள்ள முடிகிறது என்ன நிலையில் நாம் இருக்கும் பொழுது சில விஷயங்களை கவனிக்கணும். என்னன்னு கேட்டால், தண்ணீர் இருக்கிறது என்பதற்காக வேண்டி அதை தேவையற்ற முறையில் வீண் விரயம் செய்துவிடக்கூடாது. அந்த மாதிரியான சூழலை இன்றைக்கி அதிகமாக பார்க்க முடிகிறது. ஒரு லெட்ரின் டாய்லெட் எடுத்துக்கோங்க. இப்போ வெஸ்டர்ன் டாய்லெட் நம்ம ஊரில் பழக்கத்துக்கு வந்ததுக்கு பிறகு சாதாரணமாக ஒரு லிட்ரு 1.5 லிட்ரு சுய தேவையை நிறைவேற்றி விட்டு அதை சுத்தப்படுத்துவதற்கு போதுமானது என்ன நிலை இருந்த நிலை மாறி ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டை யூஸ் பண்ணக்கூடிய கழிவறையில் நீங்கள் பாருங்கள், ஒருக்கு அப்படி ப்ரெஸ் பண்ணி அமுக்குனாங்கன்னா அதில் ஏறத்தாழ ஒரு 8 லிட்ரு 10 லிட்ரு தண்ணி போகிறது. 1 லிட்டரு தண்ணியிலே சுத்தப்படுத்தலாம் என்று இருக்கிற ஒரு இடத்துல 10 லிட்டரு தண்ணீரை இப்போ வீண் விரயம் செய்யக்கூடிய ஒரு நிலையெல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் ஒவ்வொருவரும் தன்னளவில் ஒரு சுய கட்டுப்பாடை மேற்கொள்ள வேண்டும். எது எதுக்கு எவ்வளவு தண்ணீர் தேவையோ அவ்வளோ மட்டும்தான் நான் பயன்படுத்துவேன், அதிகபட்சமாக நான் பயன்படுத்த மாட்டேன். அதிகபட்சமாக நம்ம இருக்கிறது என்று பயன்படுத்தி விட்டால் இல்லாத நேரத்தில் பெரிய சிரமத்திற்கு நாம் ஆளாக வேண்டிய ஒரு சூழல் வந்துவிடும். இருக்கும் பொழுதே பக்குவமாக நாம் நடந்து கொண்டால் நிறைய இருந்தாலும் இவ்வளோ இதுக்கு இவ்வளோ தான் தேவை. மார்க்கத்தில் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒலு செய்கிறத பற்றி சொல்லும் பொழுது 3 தடவைக்கு மேலே ஒருத்தர் ஒரு உறுப்பை கழுவினார் என்று சொன்னால் அவர் எல்லை மீறி விட்டார், வரம்பு கடந்து விட்டார், பாவம் செய்து விட்டார்ன்ற மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. யாருக்கு யாரா இருந்தா வறட்சி பிடியில் இருக்கிறவருக்கும் இதுதான் சட்டம். ஒரு கடலுடைய ஓரத்தில் உட்கார்ந்து கடல் தண்ணீரை அள்ளி ஒது செய்து கொண்டிருக்கிறவருக்கும் இதுதான் சட்டம். கடல் நிறைய தண்ணி கிடக்குத என்பதற்காக வேண்டி நான் 10 தடவை 20 தடவை அள்ளி செய்ய முடியாது. செஞ்சா என்ன, செஞ்சோம்னா பின்னாடி அது நம்மளை பாதிக்கும். இதில் பழகிடுவோமா, நாளைக்கு இல்லாத நேரத்தில் கஷ்டப்படுற ஒரு சூழல் வரும். தேவையில்லாத நேரத்தை விரயம் பண்ணுவோம். 3 தடவைங்கிறது சராசரியாக உடம்புல இருக்கிற அழுக்குகளை சுத்தப்படுத்துறதுக்கு போதுமானது. எனவே அதை தாண்டாதீங்க தாண்டாதீங்கன்னு வெறும் அறிவுரையாக சொல்லலை. அப்படி தாண்டவர் 3 தடவைக்கு மேலே 4 தடவை ஒருத்தர் கழுவுனார் முகத்தை அப்படின்னா அவர் மார்க்கத்தினுடைய வரம்பை மீறிட்டார், எல்லைகளை மீறிவிட்டார் அப்படிங்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ் வந்து நம்மளை கடுமையாக எச்சரிக்கிறாங்க. அப்போ பொதுவாக தண்ணீர் இருக்கிற பகுதியில் உள்ளவங்களும் அதை கவனத்தில் கொள்ளணும். அந்த தண்ணீர் இல்லாத பகுதி மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, செத்து மடிகிறாங்களே. அப்போ நாம் இந்த தண்ணீர் தேவையை செலவை குறைத்து கொள்வதன் வழியாக அது ஏதோ ஒரு வழியில் அவங்களுக்கு அது பயன்படும், நமக்கு தெரியாது. அந்த மாதிரியான ஒரு சொந்த கட்டுப்பாடை, சுய கட்டுப்பாடை ஒவ்வொருவரும் மேற்கொள்ள வேண்டும். இது ஒரு கவனிக்க வேண்டிய செய்தி. ரெண்டாவது, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வானத்திலிருந்து பொழிகிற மழை நீர் பெரும்பாலும் நம்முடைய தேவைக்கு பயன்பட்டாலும் கூட அதைவிட பல மடங்கு அதிகமான தண்ணீர் எந்த வகையிலும் தேவைக்கு பயன்படாமல் கடலிலே போய் கலந்து கொண்டு வீணாகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். கடல் நீராக மாறி போகிறது. அல்லாஹ் என்ன சொல்றான், வானத்திலிருந்து பொழிகிற மழை நீரை நாம் பூமிக்குள்ள குடியமர்த்துறோம். இப்போ பூமிக்குள்ளே அதை சேகரித்து வைக்கிற வேலையை செய்தோம் என்றால் அது பல நாட்களுக்கு நமக்கு பயன் தருங்கிறது. இன்னைக்கு நாம் அறிவியல் பூர்வமாகவே quran அன்றைக்கே சொல்லியிருந்தாலும் கூட இன்றைய விஞ்ஞானிகளும் அதை அறிவியல் பூர்வமாகவே கண்டு அறிந்து உணர்ந்து நமக்கு சொல்லுகிற ஒரு செய்தி. இப்போ நாம் போர் போட்டு தண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா பூமிக்குள்ள தண்ணீர் வந்து குடியமர்த்தப்பட்டிருக்கிறது, அங்கே சேஃபாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும் நமக்கு விளங்குகிறது. அப்போ அதை கவனத்தில் கொண்டு தான் இந்தியாவிலேயே முன்மாதிரியாக தமிழகத்தில் மழைநீர் சேமிப்பு திட்டம் சில வருடங்களுக்கு முன்னால் வெகு சிரத்தையோடு கடைபிடிக்கப்பட்டது. எல்லா வீடுகளையும் அது இருந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கூட நடைமுறைப்படுத்தினாங்க. அதையும் நாம் கடைபிடிக்கணும். மழை நீரை சேமித்து வைக்கிறதுக்குரிய வேலைகள் என்ன, நாம் வீடு கட்டுற நேரத்தில் அல்லது கட்டி இருக்கிற வீட்டில் கூட அக்கம் பக்கத்தில் அந்த மழை நீரை கொண்டு போய் பூமிக்குள்ளே சேர்த்து வைக்கிற வேலைகளை நாம் செஞ்சாகணும். ஏன்னா நாளைக்கு நிலைமை எப்படி இருக்கும்னு தெரியாது. அங்கு மகாராஷ்டிராவில் ஏற்பட்டிருக்கிற ஒரு பஞ்சம், ஒரு வறட்சி நாளைக்கு வந்து தமிழ்நாட்டிலையும் தாக்கலாம். அப்போ நாம் அதுக்கு ஒரு முன்னேற்பாடான வேலைகளை செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இது தண்ணீர் இன்றைக்கு போதுமான அளவில் இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. இப்போ அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவுடைய பஞ்சத்தை எடுத்துக்கோங்க. அந்த வறட்சியினுடைய பின்னணியில் பல காரணங்கள் இருந்தாலும் முக்கியமாக அரசாங்கமும் அதற்கு ஒரு காரணம், அரசுடைய நடவடிக்கைகளும் திட்டங்களும் கூட ஒரு காரணம். எப்படி காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தால், வெளிநாடுகளில், மேற்கத்திய நாடுகள், முன்னேறிய ஐரோப்பா, அமெரிக்கா மாதிரியான வளர்ந்த நாடுகளில் ஒரு தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நிறைய கட்டுப்பாடுகள் வைத்திருக்கிறார்கள். நம்முடைய நாட்டிலையும் கட்டுப்பாடுகள் இருக்கிறது, ஆனால் அதை நாம் கடைபிடிக்கிறது இல்லை, அவர்கள் கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். என்ன மாதிரி கட்டுப்பாடுகள் அப்படின்னா, தொழிற்சாலைகள்ல இருந்து வரக்கூடிய மாசு, அங்குள்ள கழிவு, அது தண்ணீரை அசுத்தப்படுத்துகிறது. பல நேரங்களில் தண்ணீரை உறிஞ்சி பூமியை வறட்சியாக்கி விடுகிறது. அந்த மாதிரி தொழிற்சாலைன்னு வரும்பொழுது அதெல்லாம் கூடவே சேர்ந்து வரும். அப்போ ஒரு தொழிற்சாலைக்கு அனுமதி கொடுக்கிற பொழுது அதனால் தண்ணீருக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது, சுற்றுச்சூழலுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது, அதை சரி செய்வதற்கு என்ன அவங்கள்ட்ட திட்டம் இருக்கிறது, எல்லாவற்றையும் கவனத்தில் கொண்டுதான் தொழிற்சாலைகளுக்குரிய அனுமதியை வழங்க வேண்டும். இப்போ கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக வெளியாகிறது என்று சொன்னால் அது ஒரு விதமான தாக்கத்தை பூமியில் ஏற்படுத்தும், வாழுகிற மக்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடிகளை அது உண்டாக்கும். அப்போ அதை சுத்திகரிக்கிறதுக்கு என்ன வழி, அங்கே ஆக்சிஜனை அதிகமாக கொண்டு வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு என்ன வழி என்பதையெல்லாம் கவனித்து அதுக்குரிய மாற்று ஏற்பாடுகளை எல்லாம் செய்துவிட்டு தான் தொழிற்சாலைக்கு அனுமதி வழங்க வேண்டும். அதிகமான மரங்களை நடுவது, இத்தனை இந்த தொழிற்சாலைனா இப்போ இவ்வளோ ஆக்சிஜனை வெளியிடக்கூடிய மரங்கள் இவ்வளோ நடப்பட்டிருக்கணும், அப்படியெல்லாம் ஒரு திட்டத்தை உருவாக்கணும் தானே. ஆனால் வெளிநாடுகளுக்கு போய் பயணம் பண்ணிட்டு, அதிகமான நாடுகளுக்கு பயணம் பண்ணிட்டு வர்ற மோடி என்ன பண்ணுறாரு, வெளிநாடுகள்ல இருந்து முதலீடுகளை ஈர்த்து நிறைய நான் தொழிற்சாலைகளை கொண்டு வர போறேன்னு சொல்லிட்டு அதுக்கு தாறுமாறுமான அனுமதியை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மாற்று ஏற்பாடு இல்லாமலே. எப்படிப்பட்ட தொழிற்சாலைகள் நீங்க கவனிங்க, மேற்கத்திய நாடுகளில், வளர்ந்த நாடுகளில் எந்த தொழிற்சாலைகளை அமைப்பதற்கு தடை விதித்து வைத்திருக்கிறார்களோ அதனால் நம்முடைய மக்களுக்கு கேடு, தண்ணீர் வறட்சி ஏற்படும், மாசுல பிரச்சனை, காற்று மாசு உண்டாகும், மக்களுடைய சுவாசத்துல கோளாறு உண்டாகும், மக்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கும். எனவே நாம தொழில் வளர்வது என்பதை விட ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்கணும், நீர் ஆதாரத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தடை செய்யப்பட்ட பல தொழிற்சாலைகளுக்கு வெளிநாட்டில் போய் ஒப்பந்தம் போட்டு ஓகே பண்ணிட்டு வந்திருக்கிறார். அப்ப இது கூட இந்த வறட்சியின் பின்னணியாக இருக்கிறது. அதனால தான் அவங்க மத்திய அரசாங்கத்துக்கு அந்த 40 மாணவர்கள் கடிதம் எழுதுறாங்களே, இதையெல்லாம் கவனிங்க, இதனால எல்லாம் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுது, கவனிங்க, நாங்களும் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் தான், எங்க உயிரும் உசுறு தான், எங்களுடைய ஓட்டு மட்டும் மதிப்பு கொடுக்குறீங்களே, எங்களுடைய உயிருக்கு மதிப்பு கொடுங்க என்று கோரிக்கை வைக்கிற விதமாகத்தான் அந்த மாணவர்களுடைய கடிதமும் அமைந்திருக்கிறது. எனவே அரசாங்கமும் இதில் தலையிட்டு இந்த தண்ணீர் பஞ்சத்தை போக்குவதற்குரிய உரிய நடவடிக்கைகளை எடுக்கணும். அந்த பகுதி மக்களுக்கு வெளிப்பகுதியிலிருந்து தண்ணீரை கொண்டு போய் சேர்க்கிற வேலைகளை செய்யணும். மழை வந்தால் அதை தேக்கி வைப்பதற்குரிய மழைநீர் திட்டங்களை, சேகரிப்பு திட்டங்களை உறுதியான முறையிலே கடைபிடித்து அதை பின்பற்றுவதற்குரிய ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும். அப்படியெல்லாம் செய்தால் இந்த பஞ்சம் தீர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை தாண்டி மார்க்க அடிப்படையில் சொல்வதாக இருந்தால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகத்திற்கு செய்த பிரச்சாரத்தை திருமறை quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதிலே அவர்கள் சொல்லுகிறார்கள் தன்னுடைய சமுதாயத்தை பார்த்து, நீங்கள் இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்கள், பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் உங்களுக்கு என்னவெல்லாம் செய்வான்றது சொல்லும் பொழுது, உங்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை தருவான், அல்லாஹ் உங்களுக்கு நீரை தருவான், மழை நீரை தருவான், வானத்திலிருந்து மழையை பொழிய செய்வான் என்று சொல்கிறார்கள். எனவே அந்த பகுதி மக்களும் சரி, மாற்று பகுதியில் இருக்கிற மக்களும் சரி, அதிகமான பாவ மன்னிப்பை தேடுவதன் வழியாகவும் இந்த வறட்சியிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.